மக்கள் ஏன் வந்து இந்த மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நோயை தரக்கூடியது, இது ஏன் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க? பஜ்ஜி, போண்டா இதெல்லாம் இந்த காலத்தில் தான் கிடைக்கும். இதுவே ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த பஜ்ஜி, போண்டா, சமோசா, ஜிலேபி, கேக்கு இதெல்லாம் கிடையாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே ஐஸ்கிரீமு இதெல்லாம் வந்து இங்கே கிடையாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சர்வசாதாரணமாக கிடைக்காது. அது இப்போ தான் கிடைக்கும். இது வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த உணவெல்லாம் கிடையாது. இந்த பூரி, சப்பாத்தி, அப்புறம் வந்து போண்டா, அதில் பஜ்ஜி, சமோசா, கேக்கு, ஐஸ்கிரீம், ஜிலேபி, அல்வா இதெல்லாம் ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இருக்குது, இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது. எப்படி மிக்ஸி கிரைண்டர் மாதிரி இது உணவு சார்ந்த கண்டுபிடிப்புகள். அதனால் மக்களுக்கு இந்த கண்டுபிடிப்புகளை வாங்குறதுல மிக்சியை வாங்குறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்களோ, ஒரு ஃபோனை வாங்குறதுக்கு எவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. ஏன்னா ஃபோன் வந்து ஏன் இப்போ இவ்வளோ போட்டி போட்டு ஃபோனை வாங்குறாங்க? இது எப்போவுமே கிடைக்காது, இப்போ தான் கிடைக்குது. அதனால் இப்போ மட்டும்தான் இது கிடைக்கும், புரியுதுங்களா? அதனால் ஃபோன் வந்து மொபைல் ஃபோன் இப்போ தான் கண்டுபிடிக்கப்பட்டது, இப்போ தான் மக்களுக்கு கிடைக்குது, இந்த காலத்தில் தான் கிடைக்கும். அதுவும் நல்லா புரிஞ்சுக்கணும். இதுவே இன்னும் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு போனால் இது கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அதுபோல் தான் இந்த உணவும். உணவை ஏன் இவ்வளோ ஆர்வமாக சாப்பிட்றாங்க? இந்த கேக்கு இதெல்லாம் நோயை தரும்னு தெரியும், இருந்தாலும் இந்த டீ, காஃபி, ஜிலேபி, அல்வா, பூந்தி, லட்டு, காரச்சாவு இதெல்லாம் ஏன் இவ்வளோ ஆர்வமாக வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க? ஐஸ்கிரீமு இதெல்லாம் இப்போ தான் கிடைச்சிது, இதுக்கு முன்னாடி கிடைச்சது கிடையாது. இந்த தலைமுறையினர் தான் இதை சாப்பிட்றாங்க. இதுவும் இவ இது எதிர்காலத்தில் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய உணவுகள் அதனால தான் சொல்ல முடியாதுல்ல, கிடைக்கவே கிடைக்காது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம்லாம் நீ வந்து ஒரு ஜிலேபி சாப்பிட முடியாது, ஒரு லட்டு சாப்பிட முடியாது, ஏன்னா கிடைக்காது. அவ்வளோதான், இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிரும். அப்புறம் வந்து உங்களுக்கு வியாபாரம், விற்பனை இதெல்லாம் போயிடும், பணங்கிற நடைமுறை செயலிழந்து போயிடும். அப்போ இந்த உணவுகள்லாம் கிடைக்காது. அதனால் இப்போ தான் இது கிடைக்கும், அதனால் இப்போவே நம்ம சாப்பிட்ணும், இந்த தலைமுறைக்கு தான் இந்த வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போட்டி போட்டு இதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நோய் வந்தால் கூட பரவாயில்ல, தக்காளி பழம், ஆரஞ்சு பழம், அன்னாசி பழம் ஆதி காலத்துலேருந்து இருக்குது. அது வந்து எப்போ வேணாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அவங்களும் சாப்பிட்டாங்க, நம்ம முன்னோர்களும் சாப்பிட்டாங்க ஆதி காலத்தில், இப்போது நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். எதிர்காலத்துலேயும் இருக்கும். இந்த ஆப்பிள் பழம், கொய்யா பழம் இதெல்லாம் எதிர்காலத்துலேயும் இருக்கும். ஆனால் இன்றைக்கி சாப்பிட்றது பஜ்ஜி, சமோசா, போண்டா, கேக்கு, மிச்சரு, ஐஸ்கிரீமு இதெல்லாம் வந்து கடந்த காலத்தில் இல்லை, கடந்த காலத்தில் கிடையாது. ஏன்னா இப்போ வந்து ஐஸ்கிரீம்லாம் வேணால் உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜு வேணும், இந்த குளிர்சாதன பெட்டி வேணும், கண்டிப்பாக நம்ம நம்ம மக்கள்கிட்ட மின்சாரம் வேணும். குளி நம்ம மக்க நம்ம பகுதிகளில் அந்த மாதிரி ஐஸ்கிரீம் ரெடி பண்ணுறது வந்து முடியவே முடியாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த ஐஸே வந்திருக்கும் கண்டிப்பாக. கரண்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்திருக்கும். அப்போ ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், ஒரு நூறு வருஷத்துக்கு சுதந்திர போராட்ட காலத்தில் இந்த மாதிரி ஐஸ்கிரீம்னு ஒன்று இருக்கிறதே தெரியாது. அப்போ அப்படிப்பட்ட உணவு தான் இதெல்லாம் இப்போ தான் கிடைக்கும், இப்போ மட்டும்தான், எதிர்காலத்தில் கிடைக்குமோன்னு சொல்ல முடியாது. அப்போ இது இப்போ மட்டுமே நம்மளால் சாப்பிட முடியும், எதிர்கால மனிதர்களுக்கு கூட இது கிடைக்காது. இந்த காலகட்டத்தையே ஒரு கண்டுபிடிப்பு இதெல்லாம். அதனால் இதை பயன்படுத்தணும். நோய் வந்தாலும் பரவாயில்ல, இதை நம்ம சாப்பிடணும். அதிசயமாக இதை பார்க்குறாங்க. இந்த உணவுகளெல்லாம் அதிசயமாக பார்க்குறாங்க. எப்படி ஒரு மொபைல் ஃபோனை அதிசயமாக பார்க்குறாங்களோ, ஒரு மிக்சி கிரைண்டரை அதிசயமாக பார்க்குறாங்களோ, அதுபோல் இந்த உணவுகளையும் அதிசயமாக பார்க்குறாங்க. அதனால் நோய் வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இதை சாப்பிட்ணும். ஏ ஒரு சாப்பிட்றதே ஒரு பெருமையாக இந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு தான் இதை சாப்பிடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அனுபவம் இந்த மக்களுக்கே கிடையாது. இந்த பெரும்பாலான நாடுகளில் வாழ்கிற இந்த மாதிரி வெப்பமண்டல பகுதி, பாகிஸ்தான், இந்தியா, ஆப்பிரிக்கா, இவங்களுக்கெல்லாம் அந்த ஐஸ்கிரீம்ங்கிறது வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடிலாம் இல்லவே இல்லை. இப்படி ஒன்று இருக்கிறதே தெரியும். நிறைய உணவுகள் அப்படி தான். நிறைய உணவு, பேக்கரி உணவுகள், ஸ்வீட்டு, கேக்கு எல்லாமே வந்து இப்போ தான். பிரியாணி கூட இப்போ தான் இங்கே தான். அதனால தான் இதை அதிசயமாக பார்க்குறாங்க. ஆப்பிள் பழத்தை ஆப்பிள் பழத்தை வந்து அலட்சியமாக பார்க்குறாங்க. கொய்யா பழத்தை, மாம்பழத்தெல்லாம் அலட்சியமாக பார்க்குறாங்க. ஏன்னா வாழைப்பழத்தெல்லாம் அலட்சியம், இது எப்போ வேணாலும் கிடைக்கும். ஆமாம், இந்த இந்த இது வந்து ஆனால் இந்த ஐஸ்கிரீம்லாம் இப்போ தான் கிடைக்கும், அல்வாலாம் இப்போ தான் கிடைக்கும், லட்டெல்லாம் இப்போ தான் கிடைக்கும், மற்றதெல்லாம் எப்போ வேணாலும் கிடைக்கும். இந்த உலகம் ஆதி காலத்துலேருந்து அது இருக்குது. அதுதான் நிலையானது. எது ஆதியிலேருந்தே இருக்கோ அதுதான் நிலையானது, கடைசி வரைக்கும் இருக்கும். இடையில வந்தது இடையிலே போயிடும். இதெல்லாம் இடையில போயிடும், மக்களுக்கு தெரியும். இடையில வர்றது இடையிலே போயிடும். இது வந்து இன்னும் ஐம்பது வருஷம், இன்னும் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த லட்டு, அல்வா, ஐஸ்கிரீம் இதெல்லாம் கிடைக்காது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவுகளும் செயலிழந்துடும். அப்போ மின்சாரம் க மின்சார உற்பத்தி நின்று போய்விடும். அப்புறம் பார்த்தா யாரும் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட நீ நினச்சாலும் சாப்பிட முடியாது. அதனால் இப்போ தான் இதை சாப்பிட முடியும். இதை சாப்பிட்டா எனக்கு நோய் வந்தாலும் பரவாயில்ல, நான் இதை சாப்பிட்டுடுறேன். ஒரு கண்டுபிடிப்பை அனுபவிப்பு அனுபவிப்பதில் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெருமை. இந்த மாதிரி கண்டுபிடிப்பு, இது உணவு சார்ந்த கண்டுபிடிப்பு. இதெல்லாமே சமோசா, பஜ்ஜி, இதெல்லாம் உணவு சார்ந்த கண்டுபிடிப்பு. ஐஸ்கிரீம், கேக்கு, ஜிலேபி, லட்டு, அல்வா எல்லாமே உணவு சார்ந்த கண்டுபிடிப்பு. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாமே உணவு சார்ந்த கண்டுபிடிப்பு. அது சோறு கூட இடையில வந்தது தான். சோறு ஆரம்பத்துலேருந்து இல்லை. எங்கே இருக்குன்னு தெரியுமா? இந்த கா இந்த காவிரி நீர் பாசன பகுதி இருக்குது, ஆற்று நீர் பாசனம். ஆற்றுல எப்பவும் தண்ணி வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அரிசியெல்லாம் விளைவிக்கணும்னா வயலில் எப்பவும் தண்ணி நிறைஞ்சிக்கிட்டே இருக்கணும் நிறைய. அப்போ வந்து அந்த காலத்தில் பம்பு செட்டு கிடையாது. அப்போ தண்ணீர் வளம் எங்கே இருக்கோ அங்கே தான் அந்த நெல்லெல்லாம் விளைவிக்கப்பட்டிருக்கும். நெற்களஞ்சியம்னு தஞ்சாவூர்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா அங்கே காவிரி ஆறு வருது, அவங்களுக்கு எப்பவும் தண்ணி கிடைக்கும். அதனால் நெல்லை விளைவிக்கிறது ஈஸி. மற்ற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வறண்ட பகுதிகள், அங்கெல்லாம் நெல்லை உற்பத்தி பண்ண முடியாது. ஏற்றம் இறைச்சி தான் தண்ணி, மாட்டை வச்சு ஏற்றம் இறைச்சி தான் தண்ணீரை பாய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவங்களால வயல் நிறைய எப்பவும் தண்ணீரை நிரப்ப முடியாது, நெல் வயல் நிறைய. அதனால் அவங்க நெல்லை உற்பத்தி பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்போ நெல்லை இடையில வந்தது தான். அரிசி வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு அது இடையில் வந்த ஒரு உணவு தான். அப்படி அதை அதிசயம், அதனால தான் அதிசயமாக சாப்பிட்றாங்க. ஆரம்பத்தில் அந்த நெல்லை ஒரு அதிசயமாக பார்த்த தலைமுறையிலேருந்து நாங்கள் வரோம். இப்போ இருக்கிற மக இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கு வந்து நெல்லை வந்து அதிசயமாக பார்க்க மாட்டாங்க. நெல் அரிசியெல்லாம் அதிசயமாக, சோறெல்லாம் அதிசயமாக பார்க்க மாட்டாங்க. அது அவங்களுக்கு சாதாரண ஒரு விஷயந்தான். ஆனால் அது வரைக்கும் நாங்கள் வந்து க சோளக்காடி குடிச்சிட்டு கிடந்தாங்க. கேழ்வரகு கூழு தான் அதான் உணவாக இருந்தது. முழு நேர உணவாக அதான் இருந்தது. இந்த சோளக்காடி இதுதான் உணவாக இருந்தது. சோளக்காடி, கேழ்வரகு கூழ். அப்போ தான் வந்து இந்த அரிசி சோறு வருது. அரிசி சோறு அதிசயமாக வருது. ஒரு கல்யாணம்னா அரிசி சோறு சாப்பிடுவாங்க. அப்போ அதை அதிசயமாக பார்த்த தலைமுறையிலேருந்து நாங்கள் வரோம். இன்றைக்கி பார்த்தா அதை அலட்சியமாக பார்க்க, அது நோயை தருகிற ஒன்று, அதை ச வேண்டாம், அதை பார்த்து பயப்படுற பயப்படுற ஒரு ஒரு அனுபவத்தை நம்ம பெற்றிருக்கிறோம். இந்த அரிசி சோறை பார்த்தா பயம் பயம் வருது, நோயை தருகிற உணவு அது, அதை சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அதிசயமாக பார்த்த ஒரு உணவு தான் அது. ஆனால் அதே உணவே நம்ம என்றைக்கு பண்ணுறோம், பயந்து போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளோ தான். இடையில வந்த எதுவுமே இடையிலே போயிடும்.
இடையில இந்த அரிசிங்கிறது இடையில வந்தது இடையில போயிடும். அதுமாதிரி கேக்கு, சமோசா இதெல்லாம் இடையில வந்தது இடையில போயிடும். ஆனால் எது கடைசியில் வரைக்கும் இருக்கும்? ஆரம்பத்தில் இருந்தது பாருங்கள், அதுதான் கடைசியில் வரைக்கும் இருக்கும். ஆரம்பத்திலே ஆப்பிள் பழம், தக்காளி பழம், கொய்யா பழம், மாம்பழம், வாழைப்பழம் இதெல்லாம் ஆரம்பத்திலே இருக்குது. மனிதர்கள் மனித இனத்துக்கு முந்தைய உயிர் ஒரு பயிராக கூட இருக்கலாம், பழங்களாக கூட இருக்கலாம். அதுக்கு முன்னாடியே இந்த உலகத்தில் கூட இருக்கலாம். பத்து லட்சம் வருஷம், ஏன் ஒரு கோடி வருஷம் கூட இருக்கலாம். இதுக்கோட வாழைப்பழத்துக்கெல்லாம், வாழைப்பழம் கொய்யாப்பழம் இதுக்கெல்லாம் நம்ம மனித இனம் இந்த பூமியில் இருக்குது, அதுக்கப்புறம் கூட இது இங்கே இருக்கலாம். அதனால் அந்த அளவுக்கு எப்போ வேணாலும் இருக்கும். ஆனால் இந்த மற்றதெல்லாம் ஐஸ்கிரீமு, கொய்யா, மாம்பழம் ஐஸ்கிரீமு, ஆர இது காரச்சாவு, மிக்சரு, பஜ்ஜி, சமோசாலாம் இடையில வந்தது. அதனால் எடை இப்போ தான் சாப்பிட முடியும், இப்போ சாப்பிட்டா தான் உண்டு. எதிர்காலத்தில் உள்ள மக்களுக்கு இதெல்லாம் கிடைக்காது, இந்த காலத்தில் தான் இதெல்லாம் சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி நோய் வந்தாலும் நோய் வந்தாலும் பரவாயில்ல, இதை சாப்பிட்டு நாங்கள் செத்தாலும் பரவாயில்ல, அது எங்களுக்கு பெருமை தான் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டு கிடக்குறாங்க. அதனால் வந்து.